தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 11, இறை திருவசனம் 20. படைகளின் ஆண்டவரே, நீர் நேர்மையோடு தீர்ப்பிடுபவர், உள்ளுணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் சோதித்தறிபவர். முட்புதரில் வீற்றிருந்தவரே, உம் அருளன்பும் எல்லா ஆசிகளும் என் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை தங்கி என் மீது இருப்பதாக. முட்புதரில் வீற்றிருந்தவரே, உம் அருளன்பும் எல்லா ஆசிகளும் என் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை தங்கி எம்மீது இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இருக்கின்றவராக இருக்கின்றவரே, இறங்கி வந்தவர் நீரே. இணைந்து உன் இதயத்தில் நிலைத்திருக்க இயங்கச் செய்வதும் நீரே. முட்புதரில் வீற்றிருந்தவரே, உமருளன்பும் எல்லா ஆசிகளும் என் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை தங்கி என் மீது இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். படைகளின் ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். யாக்கோப்பின் கடவுளே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆபிரகாமின் இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஈசாக்கின் கடவுளே, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது பேரன்பால் எம்மை அரவணைத்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. பரலோக மகிமையை எமக்கு நீர் தந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உமது வலிய கரத்தாலும் ஓங்கிய புயத்தாலும் எம்மை ஆசீர்வதித்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே.
வெளியில் சொல்ல முடியாத பல்வேறு விதமான போராட்டங்களில் தவித்த போது, மகனே மகளே கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன், எனது அன்பு உன்னுடமில்லது, எனது பேரன்பால் உன்னை நான் தாங்கியுள்ளேன், என் கரம் உன்னை பற்றி இழுத்துள்ளது, நான் உனக்கு ஆசி வழங்குவேன், நான் உனக்கு நலத்தை கொடுப்பேன், நான் உனக்கு சகல எல்லா காரியங்களையும் உடனிருந்து வழி நடத்துவேன் என்ற வாக்குமாறாத வல்லமையுள்ள வார்த்தையினால் எம்மை தேற்றினீர, அபிஷேகம் செய்தீர, ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே. நன்றி ராஜா. உமது கரம் எம்மை பற்றி இழுத்ததற்காக நன்றி ராஜா. வலக்கரத்தால் தாங்கி இடக்கரத்தால் வழி நடத்தியதற்காக நன்றி ராஜா. உமது தெய்வீக திருவசனத்தை நாங்கள் கேட்கவும் உமது தெய்வீக இறை வார்த்தையை படிக்கவும் எமக்கு நீர் கொடுத்த பெரும் வாய்ப்பிற்காக நன்றி ராஜா. எம் மனக்குமரல்கள், எம் உள்ளத்து விருப்பங்கள், ஏக்கங்கள், கவலைகள், கண்ணீர்கள், வெளியில் சொல்ல முடியாத பல்வேறு விதமான போராட்டங்கள், குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத நிலைமை என பல்வேறு துன்பத்திலே வாடி வதங்கி நிற்கின்ற உம் பிள்ளைகளை கனிவுடன் கண்ணோக்கி பாரும் ஆண்டவர, உமது சித்தம் போல் எம்மை வழிநடத்தும் ராஜா என்று உம் திருவடியிலே இந்த நாளை ஒப்பு கொடுத்து எழுந்தோமே தகப்பன. ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு நிமிடத்திலும் அதிசயம் செய்தீர், அற்புதம் செய்தீர். உம்மை விட்டு விலகிய நேரத்திலே தகப்பன நாங்கள் பல்வேறு விதமான கஷ்டங்களை அனுபவித்தோம். அதை உளமாற அந்த நேரத்திலே நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரை. உமது கரம் எம்மோடு இருக்கும்போது நாங்கள் வேறொன்றுக்கு ஆசைப்பட்டோம், அதற்காக மிட மனம் வருந்துகிறோம். பிறர் வழியிலே நடந்தோம், மனம் வருந்துகிறோம் ராஜா. அப்பா தந்தையே இறைவா என்று அழைக்கக்கூடிய உரிமையை கொடுத்தீரே. அந்த உரிமைக்கேற்ற பிள்ளைகளாக, மகனாக மகளாக வாழ தவறிய தருணங்களை எண்ணி மன்னிப்பு வேண்டுகிறோம் ஆண்டவரை. இரு கரம் நீட்டி அன்பா எம்மை அரவணைப்பவர, உள்ளத்தில் எம்மை தாங்குபவர, உமது கரங்களிலே பொறித்து எம்மை அரவணைப்பவர, உமது விருப்பமான காரியங்களை செய்யாமல் இந்த தருணங்களை எண்ணி பார்த்து மனம் வருந்துகிறோம். உம் மனம் விரும்புவதை ஆண்டவர் உமக்கு தந்தருள்வாராக என்ற இறை வார்த்தையை முழுமையாக விசுவாசிக்க தவறியதற்காக உம்மிடம் மனம் வருந்துகின்றோம் ஆண்டவரே. மனம் வருந்திய கள்வனை நீர் மன்னித்தீரே தகப்பன. ஊதாரி மைந்தனை, ஊதாரி தந்தையை நீர் மனம் நெகிழ்ந்து ஆசிர்வதித்தீர. அதுபோல இதோ உம் பிள்ளைகளாகி எங்களை உம்மிடம் மன்னிப்பு வேண்டி உம்மிடம் உமது அருளுக்காக இறைஞ்சி நிற்கின்ற உம் பிள்ளைகளை இந்த நேரத்திலே தொட வேண்டுமாய், ஆசீர்வதிக்க வேண்டுமாய், உமது பலத்தை தர வேண்டுமாய், உமது பாதுகாப்பை தர வேண்டுமாய் இறைஞ்சி நிற்கின்றோம். கண்ணோக்கி பாரும் ஆண்டவரை. இந்த இரவு நேரத்தில் தகப்பனை பல்வேறு தேவைகளோடு எனக்கு யாராவது ஜெபிக்க மாட்டார்களா என்று வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்களது உள்ளத்து குமரல்களையும் உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். இறைவா, உம்மிடம் அர்ப்பணித்து நாங்கள் செல்லும் பொழுது அனைத்தும் எமக்கு வெற்றியாக அமைகிறது. அதை கண்கூடாக நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் உணர்கிறோம் தகப்பன.
உமது ஓங்கிய புயம் இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களை பாதுகாக்கும் என்ற நம்பிக்கையில் எங்களை சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உம் திவ்ய திருவடியில் அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். சிறப்பாக தகப்பன இந்த மாதம் முழுவதும் ஆசிர்வதித்தீர். இந்த மாதத்தின் இறுதி வேளையிலே தகப்பன நாங்கள் இந்த 9வது மாதத்திற்காக நன்றி உணர்வோடு நிற்கின்றோம். இந்த நன்றி என்ற உணர்வோடு இந்த இரவை நாங்கள் கழித்து புதிய நாளில் புதிய மாதத்தில் இந்த 2024ஆம் ஆண்டின் புதிய மாதத்தில் புத்துணர்வோடு புதிய நாளை தொடங்க ஆசிர்வதிக்க வேண்டுமாயும் திருவடியில் அர்ப்பணிக்கிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.